அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று நடந்த சம்பவங்களை நாம் பாலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி அறுபத்தாறு நாள் என்று குறிப்பிட்டு நேற்றும் இன்று காலையில் நடந்ததையும் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். அதில் ஒன்று, ஈரான் மீது ஐரோப்பிய நாடுகள் நட எடுத்திருக்கக்கூடிய ஒரு திடீர் விட்டிருக்கக்கூடிய ஒரு திடீர் அறிக்கை. அது அமெரிக்கா வந்து பல நாடுகளை, ஏறத்தாழ பதிமூன்று நாடுகளை ஒன்றாக சேர்த்து கொண்டு ஈரான் மீது ஒரு தாக்கி தாக்குதலை நடத்துவதற்கு ஒரு முஸ்தீஃபை செய்கிறது என்பதுதான் அதனுடைய சுருக்கம். அதை வந்து சில நியூஸ் பேப்பர்ஸ் எப்படி போனால், digging out a new reason to attack Iran, ஈரானை தாக்குவதற்கு ஒரு புதிய இதை புதிய காரணத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அது என்ன புதிய காரணம் என்று சொன்னால், இந்த ஒரு பதிமூணு நாடுகள், கனடா, அல்பேனியா, ஆஸ்திரியா, பெல்ஜியம், இந்த check check Republic, Denmark, Finland, France, Germany, Netherlands, Spain, Sweden, United Kingdom and United States, இந்த பதிமூன்று நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை விட்டு இருக்கிறார்கள். ஈரான் வந்து எங்களுடைய உள்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணுகிறது. ஈரான் என்று சொன்னதோடு சேர்த்து என்ன சொல்லுங்க, ஈரானுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. எங்களுக்கு உள்நாட்டிலே பதட்டம் இருக்குன்னு சொல்வது ஒரு பில்டப் கொடுக்கிறது, ஒரு அட்டாக், ஒரு தாக்குதலுக்கான ஒரு அணிதிரட்டல் என்று தான் அதை சொல்ல வேண்டும். ஒரு ம மக்கள்கிட்ட ஓ பெரிய ஆபத்து ஒன்று பதிமூன்று ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கு போல தெரியுது, அவங்கெல்லாம் சேர்ந்து ஈரானை தாக்கலைன்னு சொன்னால் ஈரான் வந்து பெரிய ஆபத்தை உண்டு பண்ணி விடும் போல் இருக்கிறதுன்னு ஒரு மனநிலையை உருவாக்க. அதாவது ஈரான் இப்போ ஒரு சூப்பர் பவருங்கிற மாதிரி, சூப்பர் பவருங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அதனுடைய தலைவர் அலி காமினி அவர்கள் பல உலக மக்களால் இப்பொழுது போற்றப்படக்கூடிய ஒரு ஆள். அமெரிக்காவை எதிர்த்து நிற்கக்கூடிய, அமெரிக்கா இஸ்ரேல் போன்ற வல்லரசுகளை, நேற்ற நாடுகளை எதிர்த்து நிற்கக்கூடிய திறமை பெற்ற ஒரு ஆள். இப்போ அதனால் இந்த இங்கிலீஷில் சொல்லும் இந்த call the dog mad then ஷூட்டுன்னு, அதே மாதிரி அந்த நாயை முதல்ல அது பித்தம் பிடிச்ச நாயை எல்லாரையும் கண்டவங்களெல்லாம் கடிச்சிரும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு பொய்யை பரப்பு, அப்போ எல்லாருமா சேர்ந்து நாயை அடிச்சு கொண்டு வருவாங்கன்னு ஒரு பழமொழியை பொருள்படக்கூடிய ஒரு பழமொழியே அது, call the dog mad and then shoot. அது மாதிரி இப்போ ஈரான் இப்படி ஒரு பெரிய அச்சுறுத்தலை வருது. அதுக்கு என்ன காரணம் சொல்லாங்கன்னா, அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ், ஈரானுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸு சில நாடுகளில் உள்ளவர்களை கடத்தி செல்லுதான், கொலை செய்யுதான், ஹராஸ் பண்ணுதான். அதில் குறிப்பாக நார்த் அமெரிக்காவும் கனடாவும் உள்ள உள்ளவங்களையும் அப்படி செய்தான். அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது ஈரானால் என்று ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். உடனே ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியோட ஸ்போக்ஸ் பர்சன் இஸ்மாயில் மாலிக் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், எவிடன்ஸ் கொடுங்கடா, என்ன நடந்துன்னு எவிடன்ஸ் கொடுங்க, நாங்கள் வந்து உங்களை வந்து உங்களுடைய கம்ப்ளைண்ட்டு என்னான்னு பார்க்குறோம். ஆனால் நீங்கள் செய்கிறது என்னன்னா பன்னு பதிமூன்று நாடுகளும் சேர்ந்து பல தீவிரவாத அமைப்புகளை உலகெங்கும் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள், குறிப்பாக ஈரானிலும் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு நீங்கள் பணமும் இதுவும் கொடுக்குறீங்க, எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. ஆகவே நீங்கள் எந்த ஃபோரத்தில் போய் இந்த கம்ப்ளைண்ட்டை பண்ணீங்களோ, எந்த நீதிமன்றத்தில் இந்த கம் இந்த புகாரை கொடுப்பீர்களோ, அதே நீதிமன்றத்தில் நாங்களும் நீங்கள் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ஒன்று, அதாவது இன்டர்நேஷ்னல் டெரரிசத்தை சப்போர்ட் பண்ணுறீங்க, டெரரிசத்தை இன்டர்நேஷ்னல் தீவிரவாதத்தை நீங்கள் உதவி செய்கிறீர்கள், பணம் கொடுக்கிறீர்கள், பயிற்சி கொடுக்கிறீர்கள், ப்ளஸ்ஸு புதிய தீவிரவாத அமைப்பு குழுக்களை உருவாக்குகிறீர்கள் என்பதை நாங்கள் பதி கவுண்டராக தருவோம் என்று உடனேயே ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த பின்னணியில் ஈரான் சும்மா இருக்கல. உடனே நேற்று ஈரானுடைய சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது நேரடியாக அயாத்துல்லா அலி காமனி கீழே இருக்கக்கூடிய இந்த சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி, அதாவது உச்சபட்ச தேசிய பாதுகாப்பு அவை ஒரு நேஷனல் டிஃபென்ஸ் கவுன்சிலை உருவாக்கியிருக்கு. அதாவது நிறைய தளபதிகளை கொண்ட ஒரு குழுமத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா, அந்த தளபதிகள்லாம் அடிக்கிறது, அலி காமனியையும் ஷஹீதாக்கிறது. உடனே அங்கே இருக்கக்கூடிய இவங்களுடைய ஏஜெண்டுகள்லாம் சேர்ந்து ஏற்கனவே துரத்தி அடிக்கப்பட்ட ஷா பஹலவி, அங்கே இருக்கக்கூடிய இதர இதர சிந்தனையாளர்கள் எல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக கிளம்பி உடனே ஒரு ஆட்சி மாற்றத்தை அங்கே கொண்டு வருவாங்கங்கிறது இவங்களோட எண்ணம். ஆனால் அதனால் என்ன செய்கிறாங்க, அந்த நேஷனல் டிஃபென்ஸ் கவுன்சிலில் யார் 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 யாருக்கு பிறகு என்கிற ஒரு பட்டியலோடு ஒரு பெரிய குழுமத்தை தொ தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் அதுக்கு அவங்க என்ன காரணம்னு சொல்லுவாங்கன்னா, to prepare and develop army army to face Israeli and western threats. இஸ்ரேலில் இருந்தும் மேலை நாடுகளில் இருந்தும் வருகின்ற இந்த ஆபத்துக்களை எதிர்கொள்வது தான் இந்த இவர்களுடைய வேலை. இவர்கள் ஆர்மியை ப்ரிப்பேர் பண்ணணும், டெவலப் பண்ணணும், எப்பொழுதும், அதாவது இராணுவத்தை தயார் செய்யணும், அவர்களை பல்வேறு புதிய ஆயுதங்களை கொண்டு பயிற்சி கொடுத்து தயார் நிலையில் வைக்க வேண்டும், மேலை நாடுகளில் இருந்தும் இஸ்ரேலில் இருந்தும் வரக்கூடிய ஆபத்துக்களை எதிர்கொள்வதற்கு. அடுத்தது இந்த சிக்னேச்சர் போட்டிருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் ஒரு மறுப்பு மறுப்பு அறிக்கையும் அனுப்பியிருக்கிறார்கள். இப்படி ஈரானை நோக்கி ஒரு படையெடுப்பு தொட தொடங்கி இருக்கிறது. இது எங்கு போய் முடியும் என்று தெரியவில்லை. இஸ்ரேலை திருப்திப்படுத்துவதற்கு இந்த நாடுகள் செய்கின்ற ஒரு வேலை. இன்னொன்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, பேல the state of பாலஸ்தீன் ஒரு வார்த்தையை இப்போ புழங்குறாங்க.
எல்லா மீடியாக்கள்லையும் இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கீகரிச்சிருக்கு பாருங்கள். அதில் நேட்டோ நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளில் பெரும்பாலானவையும், அது அவ்வளோதான் நேட்டோவில் இருக்குது. அந்த நேட்டோ நாடுகள் ஒரு இந்த சொல்லாட்சியை பயன்படுத்துகிறாங்க. பாலஸ்தீன் ஸ்டேட் எதெல்லாம் தெரியுமா? வெஸ்ட் பேங்கும் காசாவும் தானா, வேற எதுவும் இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இவங்க மேற்கரையில் மே நாற்பத்தி எட்டில் இவங்க மேற்கரை ஈஸ்ட் ஜெருசலம், அப்போ ஜோர்டானுடைய காசிமேட் கிங்டமில் இருந்த பல பகுதிகளெல்லாம் சேர்த்து தான் கோலான் ஹைட்ஸு, செனாய் பெனின்சுலா எல் இதெல்லாம் சேர்த்து தான் பாலஸ்தீன மக்களுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்னன்னா வெஸ்ட் பேங்கும் காசாவும் மட்டும்தான் பாலஸ்தீன் ஸ்டேட்டாக, மீதி எல்லாம் இஸ்ரேல் கையகப்படுத்துகிறது கையகப்படுத்தியதுங்கிற வார்த்தை வரும். இந்த பின்னணியில தான் நேற்று ஈரான் ஒரு தெளிவுரையை கொடுத்திருக்கிறது. எங்களுக்கு பாலஸ்தீன் மீட்பு என்பது இப்பொழுது இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டுன்னு நாங்கள் சொல்வது, தனி பாலஸ்தீனம் என்று நாங்கள் சொல்வது இந்த Sinai Peninsula, Golan Heights, West Bank, East Jerusalem எல்லாம் சேர்ந்து ப்ளஸ்ஸு இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கையகப்படுத்தின இதர பூமிகளையும் சேர்த்து தான் நாங்கள் இப்போ இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன்னு சொல்கிறோம். அது ஐக்கிய நாடுகள் சபை நாற்பத்தெட்டில் கொடுத்தது. இப்போ இவன் ஆக்கிரமிப்பாளன் இருந்து அதை மீட்கிற யுத்தத்தில் தான் இந்த போராளிகள் நின்று போராடுகிறார்கள். ஆனால் எங்களுடைய முழு இலக்கு மொத்த பாலஸ்தீனம் இரு பாலஸ்தீனமும் இந்த உலக சக்திகளிடமிருந்து மீட்கப்பட்டு அதில் இஸ்லாமிய ஆட்சியை நிறைவேற்ற நிலைநிறுத்த வேண்டும். அதில் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் இவர்களுடைய உரிமைகள்லாம் இதுவரைக்கும் எப்படி பாதுகாக்கப்பட்டதோ இஸ்லாமிய ஆட்சியில் அது மாதிரி பாதுகாக்கப்படும்னு ஒரு கிளாரிஃபிகேஷனை கொடுத்துருந்தாங்க. ஹூத்திஸும் அதுதான் எங்களுடைய இலக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கிளாரிஃபிகேஷனுக்கு என்ன நோக்கம்னு சொன்னால், அவர்கள் கொடுத்த அந்த தெளிவுரைக்கு விளக்கத்துக்கு என்ன நோக்கம்னா, ஏற்கனவே ஒரு சொல்லாட்சியை புழக்கத்தில் விடுறாங்க. எப்படின்னு சொன்னால் the state of Palestine, அது இதெல்லாம் வெஸ்ட் பேங்கும் காசாவும் சேர்ந்தது, மீதி எல்லாம் சிரியாவினுடைய ஒரு பகுதியும் எல்லா பகுதியும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம். அதனால் இந்த இண்டிபெண்ட் பாலஸ்தீனுங்கிறதுடைய விளக்கம் டெஃபனிஷன் என்னங்கிறது இவங்களெல்லாம் ஒரு சூழ்ச்சியில் தான் அதை சொல்லுகிறார்கள். அதையும் அவர்கள் மனதார நிறைவேற்றுவதாக தெரியவில்லை. சில நடவடிக்கைகள் உருப்படியாக இருக்கிறது. நிலத்தில் அதை கொண்டு வரணும்னா போராளிகளுடைய முயற்சிகள் மட்டும்தான் அதில் வெற்றி பெறும். ஏன்னா நிலத்தில் ஒரு இடம், ஏதாவது ஒரு இடம் வேணும்ல. சும்மா தேரியில் எல்லாரும் ஆதரிச்சாங்க, அங்கீகரித்தாங்க, டிப்ளமேட்ஸை போட்டாங்கங்கிறது உதவி செய்யாது. இப்படி ஒரு பெரிய சர்வதேச கான்ஸ்பிரசிக்குள்ளால பாலஸ்தீனை மாட்டி இருக்கிறது, சர்வதேச சதிக்குள்ளால் பாலஸ்தீன் மா சிக்கி இருக்கிறது. போராளிகள் தான் அதை மீட்பார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.